மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் நிதி அமைச்சர்கள் எல்லாரோடும் உட்காந்து டிசிஷன் எடுக்கிறது தான் ஜிஎஸ்டி கவுன்சில் அதனால ஜிஎஸ்டி ஐயோ மோதி போட்டார் வரின்னு அந்த லைன் இங்க எதுக்கோ வந்துட்டே இருக்கு அது தப்பு ஜிஎஸ்டி கவுன்சில் எல்லா மாநிலத்தோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸும் இருக்காங்க இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் ரெண்டாவது பாத்தீங்களா நீங்க கேக்குற மாதிரி மிடில் கிளாஸ் மேல கூட வரி போட்டாங்க இல்லீங்க ஜிஎஸ்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி கூட வேல்யூ ஆடட் டாக்ஸ் பிஏடி அதோட இல்லாம ஸ்டேட்ல எக்ஸைஸ் ஆக அதை தவிர ஸ்டேட் லெவல்ல இருந்த எத்தனையோ அடிஷனல் டாக்ஸஸ் கிட்டத்தட்ட பதினேழு வரிகளும் எட்டு ஒன்பது செஸ்ஸும் கலந்து தான் இன்னைக்கு ஜிஎஸ்டி ஆயிருக்கு அது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்த வரிகள் எல்லாம் சேர்த்து போட்டு தான் கலந்து ஜிஎஸ்டி பண்ணிருக்காங்க அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகுதான் நம்ம மிடில் கிளாஸ் மக்களுக்கோ ஏழை மக்களுக்கோ அவங்களுடைய தினசரியில உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் மேல வரி வந்துருச்சு அப்படின்ற அந்த வாதம் தப்பு ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடியில இருந்தே வரி இருந்துச்சு ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு சோ நீங்க வந்த பிறகு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி இருந்த வரி விகிதத்தை கூட ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விகிதம் குறைஞ்சிருக்கு அண்ட் இப்போ நடக்கிற முயற்சி அதாவது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மூலமா நடந்துட்டு இருக்கிற முயற்சி இன்னும் அதை குறைக்கிறதுக்கு தான் அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்மளுக்கு வரி வந்துருச்சுன்றது தப்பான வாதம் ஏன் அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு ஆனா கடைகள்ல பில்லு கொடுக்கும் போது அதை காட்டி மாட்டாங்க இப்ப கடைகள்ல பில்லு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு கிளியரா போட்டு உங்க கையில கொடுக்கறதுனால நம்மளுக்கு இப்ப தோணுது ஓஹோ இப்பதான் நம்ம கட்டுறோமா ஜிஎஸ்டி மத பிறகு வரி கட்டுறோம் போல் இருக்கு அப்படின்னு தோணுது தப்பது முதலையும் இருந்துச்சு இப்போவும் இருந்துச்சு இப்ப நேர்மையாவும் வெளிப்படையாவும் அந்த பில்லுல நாங்க போடுறோம் இந்த பாருங்க இது இந்த ஐட்டம்க்கு அஞ்சு பர்சன்ட் வரி அதுல ரெண்டரை மாநிலத்துக்கு போகுது மீதி ரெண்டரை மத்திய அரசுக்கு வருது அத போட்டு காட்டுறதுனால இப்பதான் வரி வந்துருச்சு நினைக்கிறாங்க இல்ல லாஸ்ட் பாயிண்ட் ஜிஎஸ்டி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா மாநில அமைச்சர்களுடைய ஒப்புதல் சேர்ந்து தான் அவங்களுடைய ஒப்புதலுடன் தான் டிசிஷன் நடக்குதே தவிர நான் ஒத்தி மாத்திரம் எனக்கு வேணும் இந்த வரி கொடுங்கன்னு கேட்க முடியாது அதனால ஜிஎஸ்டி பத்தி நான் மீடியாவை தயவு பண்ணி கேட்டுக்கிறேன் கொஞ்சம் மக்களிடையே இதை பத்தி உணர் உணர்வு அதாவது இதை சரியான புரிதலை ஏற்படுத்த முயற்சி பண்ண வேண்டுமான 6% is the requirement for education. 6% of the yeah. budget. Yeah. Hmm. But then we are not getting it. We are not getting that much. But you know, ma'am, when you ask this question, it is right. It's good for you to ask this question. But education is both a center and state subject. So when I present the budget, it is only the central expenditure which gets captured in it. Every state's expenditure should also be looked at, and together is what we should take for assessing how much is being spent on education. So, just not the central government, because it's a subject under both center and state. <laughs> முதல்ல ஜாதிக்கு வெற்றி திமுக தேடுதா சமத்துவம் நாங்க நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன் ஜாதிய பற்றி விஷயத்துல திமுக வெற்றி தேடுதா மத்திய அரசு சென்சஸ்ல நாங்க கொண்டு வரோம்னு சொன்னோம் தப்பு ஒண்ணும் இல்ல பல பேர் கேட்டிருக்காங்க இன் பிரின்சிபல் அப்ரூவல் நாங்க கேபினெட்ல கொடுத்துருக்கு ஆனா அது எங்களோட வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதிய பத்தி பேசவே கூடாது அரசியல் ரீதியா லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது தமிழ்நாட்டில் சமத்துவத்தை கொண்டாங்க சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும் அதுல இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையா உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமா எடுக்கிறோம் அதனால இதுல உடனே ஒரு குயுக்தி அதை திருப்பிக்கிட்டு நாங்க தான் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லவானா இன்னைக்கும் நான் தெருவுல போகும்போது போர்டு பாக்குறேங்க ஜாதி பேருடன் பேர் இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கும் இருக்குது ஜாதி விவகாரத்துல இன்னைக்கும் கழிவு மனித கழிவு குடிநீர்ல சேர்க்கறது இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமா நாங்க நல்லா முன்னேறிட்டு இருக்கோம் வடக்குல சில ஸ்டேட்ஸ் பாருங்க முன்னேறல அப்படின்னு சொல்றங்களே அந்த ஸ்டேட்ல கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணீரை குடிக்கிற தண்ணீரை சேர்க்கல அதனால இந்த விஷயத்துல அரசியல் ரீதியா பார்க்காம இதனால நம்ம அதுல இருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க முடியும்ன்றத பத்தி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம் நாங்க வென்றோம் நீங்க தோத்தோன்ற அந்த பேச்சா கொஞ்சம் விட்டுணும்

பிரைவேட்டா எனக்கு நன்றி பப்ளிக்கா இது நீங்க புரிஞ்சுகிட்டா சரிதான் சிபிஎஸ்இ ல படிக்கிறேன்

அறிவு அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கறத கூட யோசிக்காம எல்லாரையும் பாஸ் செய்யறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும் இல்லைங்க இத படிப்பின் குவாலிட்டியை பத்தி யோசிக்கணும் அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும் படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தியாகுது அதுவும் அந்த மனியும் யோசிங்க அவங்க குவாலிட்டிக்கு வரும்போது குவாலிஃபை யோசிக்கும் போது அப்ப குவாலிட்டி என்னாச்சு எல்லாரும் பாஸ் பண்ணிட்டே போறதுனால அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க அந்த அந்த நிபுணர்களோட உட்காந்து பேசி முடிவெடுக்கணும் ஐயா நீங்க ஏதோ கேட்டீங்க நீங்க அப்படி எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நீங்க கேள்விகள் எப்படி பாத்தீங்களோ அப்படிதான் நானும் பாக்குறேன் எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் இங்க ஒரு தீர்மானம் வந்துடும் இல்ல இதை நாங்க ஒத்துக்க மாட்டோம் தமிழர்களின் மனநிலை எப்படி இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க